யோகா என்றால் என்ன? யோகா என்ற வார்த்தைக்கு இணைதல் என்று பொருள். நமது உடல், மனம் மற்றும் உயிர் இவைகளை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு கருவியே யோகா. உடல், மனம் மற்றும் உயிர் இவ்முன்றையும் இணைத்து யோக நிலையை அடைவதற்கு 8 படி நிலைகள் உள்ளது. அவைகள் இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம் மற்றும் சமாதி. இந்த 8 படிநிலைகளும் சேர்ந்ததுதான் யோகா. ஆனால் பலரும் யோகா என்பது வெறும் உடலை வளைத்தல் என்றும் அது ஏதோ உடல் பயிற்சி சம்பந்தப்பட்டது என்றும் பலரும் நினைக்கின்றனர். ஆனால் யோகாவில் உடற்பயிற்சி என்பது ஆசனம் என்ற யோகாவில் உள்ள ஒரு மூன்றாவது படி நிலையே, அது மட்டுமே யோகா அல்ல என்று அறிந்து அதன் முழு பலனையும் அடைய வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் வாழ்வில் உடல் ஆரோக்கியமாகவும் உள்ள அமைதியாக வாழவும் தன்னை உணரவும் தனக்குள் இருக்கும் பேராற்றலை உணரவும் ஒரே வழி யோகா மட்டுமே.